வணக்கம் மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி அது என்னன்னா, நூறு நாள் வேலை திட்டம், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் நிலுவைத் தொகை என்ன ஆச்சு என கேட்ட சோனியா காந்தி. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநிலங்களவையில் நேற்று பூஜா நேரத்தில், அதாவது கேள்வி நேரத்தில் பேசிய காங்கிரஸ் மாநிலவை உறுப்பினர் சோனியா காந்தி, மன்மோகன் சிங் தலைமையில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டு வந்தது. இந்த திட்டம் பல லட்சக்கணக்கான கிராமப்புற ஏழை மக்களுக்கு பாதுகாப்பு வலையாக உள்ளது. ஆனால் இந்த திட்டத்தை தற்போது பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசு திட்டமிட்டு அழித்து வர நினைக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையும் கொடுக்காமல் மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக ஆக்கியுள்ளது. இப்பொழுது ஆட்சி செய்யும் ஒன்றிய அரசு ஆனது இந்த மகாத்மா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் நிதியானது பத்து ஆண்டுகள் இல்லாத அளவு மிகவும் குறைவான அளவிலேயே நிதியை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காரணம் வைத்தே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை முடக்க மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கிறது என நீங்கள் நினைக்கும் இந்த நினைப்பை கைவிட வேண்டும். மேலும் இதனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையினை திரும்பி செலுத்த வேண்டும். மேலும் இத்திட்டத்தின் பயனாளிகளுக்கு ஒரு நாள் ஊதியத்தை ரூபாய் நானூறாக உயர்த்தப்பட வேண்டும். மேலும் இத்திட்டத்தின் உத்தரவாதமான பணி நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாக அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார் சோனியா காந்தி. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.